Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், விஜய் அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்ட ரோட் ஷோ, பூத் கமிட்டி மீட்டிங் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து ஒரு எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காரு. தன் கட்சியோட கட்டுமானங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் உறுப்பினர்கள் சேர்த்துட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு 69,000 பூத்தில் வந்து 80 லட்சம் பேர் சேர்த்துக்கிறதா அவங்க சொல்கிறாங்க.
80 லட்சம் உறுப்பினர் சேர்த்துட்டாங்களா? 80 லட்சம் பேர் சேர்த்துட்டாங்க.
நம்ம அதை நம்புறதுக்கு ரெடியாக இல்லை, அவங்க சொல்கிறாங்க. ஒரு பூத் கமிட்டினா 69,000 பூத்துன்னா ஒரு பூத்துக்கு 10 பேர்னா 6 7 லட்சம், கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் தேவையாக இருக்குது. கொங்கு வட்டாரத்தில் அவங்க பூத் கமிட்டி போட்டதாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி வந்த கூட்டத்தில் பாதி பேர் தான் பூத் கமிட்டி, பாதி பேர் பூத் கமிட்டி இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்க. அது எது உண்மைன்னு தெரியல. அவங்க ரசிகர்களும் சேர்ந்து உள்ளே வந்திருக்காங்க, அது முழுக்க பூத் கமிட்டி கிடையாது அப்படின்றாங்க. ஸோ அங்கே வந்து பேசும்போது அவங்களுக்கு வந்து என்னென்னா வந்து இந்த பூத் கமிட்டி போடப்பட்ட பூத் கமிட்டி வந்து எல்லாருமே புதுசு. அவங்க இப்போ தான் ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறி இருக்காங்க. அவங்க வந்து அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வந்து பல வருடங்களாக தேர்தல் களத்தில் இருக்காங்க. அவங்களுக்குள்ள அனுபவம் இவங்களுக்கு இருக்காது. அதனால் இவங்களை வந்து ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போதுலேருந்தே வேலையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறதுனால அந்த நல்ல கூட்டத்தை கூட்டியிருக்காரு, இளைஞர் கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஆனால் அவர்களுக்கான மெசேஜ் என்ன? அந்த கூட்டத்தில் அவர் பேசினது 2 நாள்லையும் சேர்ந்தே 10 நிமிஷம் தான், 2 நாள் சேர்ந்தே 10 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. நீங்கள் போய் ஓட்டு போடுங்க, மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது அப்படின்லாம் பேசியிருக்காரு. நான் நீங்கள் போய் சொல்லுங்கள், நான் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைப்போம்லாம் சொல்லியிருக்காரு. பட் அடிப்படையான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் நீங்கள் ஊழல் பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியும். மக்கள் அணுகினா முதல்ல என்ன கேட்பாங்கன்னா, மக்கள் விஜய் வந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுவார், எங்களுக்கு என்ன பண்ணுவார்னு மக்கள் கேட்பாங்க. அதுக்கான பதில் விஜய்கிட்ட இருக்கா? முதல்ல போய் நீங்கள் பூத் கமிட்டி போய் மக்களை போய் பாருங்கன்னு சொல்கிறாரு. அங்கே கால்வா சரி இல்லைன்னா கால்வா சரி பண்ணுங்க, டியூப்லைட் இல்லைன்னா டியூப்லைட் போடுங்க எல்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் கரெக்ட் தான். விஜய் எங்களுக்கு என்ன செய்வார், விஜய் மக்களுக்கு என்ன செய்வார், விஜய் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வார்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதில் என்ன ஆக்சுவலாக? ஸோ அதுக்கான கிளாரிட்டி இன்னும் வரல. அவர் எப்போ அதை சொல்வார்னு நமக்கு தெரியாது. அவரும் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன்றாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுறாரு. ஏன்னா அவர்கிட்ட வந்து பல கேள்விகளுக்கு பதில் இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது அவர்கிட்ட இன்னொரு கிளாரிட்டியும் கிடையாது. இப்போ வந்து திமுக அரசியல் எதிரின்றாரு, திமுகவுடைய ஊழலை பற்றி சொல்கிறாரு, திமுக சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு அது போன்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. ஆனால் அவங்களோட அடிப்படையான கொள்கை என்ன? ஒரு கண்ணு திராவிடம், ஒரு கண்ணு தமிழ் தேசியம் சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து பெரியார், காமராஜர், அம்பேத்கர் வழிகாட்டியிருந்தீங்க. இப்படி கனமான ஒரு கொள்கை, கனமான ஒரு தலைவர்களை வழிகாட்டியாக வச்சுருக்கிற நீங்கள் நடைமுறை அரசியலை மட்டுமே பேசின்னு போறீங்களே தவிர உங்கள் தொண்டர்களுக்கு வந்து உங்கள் ஐடியாலஜிக்கலாக உங்கள் தொண்டர்களை தயார் பண்ண மாட்டேங்கிறீங்க. தத்துவார்த்த ரீதியில் உங்கள் தொண்டர்களை நீங்கள் தயார்படுத்த மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வெறும் பேச்சோடு அந்த இதை நிறுத்திட்டீங்க. ஆனால் திராவிடத்தை அல்லது தமிழ் தேசியத்தை நீங்கள் ஒவ்வொரு கண்ணுன்னு சொல்கிற ரெண்டுத்தையும் பற்றியும், இல்லை அந்த தலைவர்கள் சொன்ன வழிகாட்டுதல் பற்றியும், இல்லை நடைமுறை அரசியலும் நீங்கள் ஒரு புள்ளியில் வந்து இணைக்க மாட்டேன்றீங்க. திராவிட அந்த காம்போவாக நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த தத்துவங்களையும் அந்த உங்கள் ஐடியாலஜியும் உங்கள் நடைமுறை அரசியலையும் காம்போவாக கொடுத்தாதான் உங்கள் தொண்டர்கள் உங்ககிட்ட பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. வெறும் நீங்கள் நடைமுறை அரசியல் ஊழல் திமுக ஆட்சி ஆகட்டும்னு நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா அது மேம்போக்கான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் தொண்டர்களை லாங் ஸ்டாண்டிங்காக நீங்கள் தயார்படுத்தணும்னா தத்துவார்த்த ரீதியில் அவங்கள தயார்படுத்தணும். திராவிடம்னா என்ன, தேசியம்னா என்ன, திராவிடம் எங்கே ஃபெயில் ஆச்சு, திராவிடம் எங்கே சக்ஸஸ் ஆச்சு, தமிழ் தேசியம் எது நம்ம நாட்டுக்கு ஒத்து, தமிழ் நாட்டுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, அதில் வந்து அம்பேத்கரோட பார்வை என்ன சமூக நீதியில், அம்பேத்கரோட பார்வை எப்படி இங்கே நிலைமை சரியாயிடுதா, எந்த இடத்துல வந்து திராவிட கட்சிகள் கோட்டை விட்டாங்க, எந்த இடத்துல திராவிட கட்சிகள் சரியாக பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல காமராஜரோட இது தத்துவங்கள் இன்னும் வந்து நமக்கு தேவைப்படுது, எந்த இடத்துல வந்து இன்னும் பெரியாரோட வழிகாட்டுதல் நமக்கு தேவைப்படுது, ஏன் வந்து சீமான் வந்து பெரியார் எதிர்க்கிறாரு, அவர் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன, அப்படின்லாம் நீங்கள் உங்கள் தொண்டர்களை எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது சார். இதெல்லாம் நீங்கள் பண்ணாத இருக்கும்போது வெறும் திமுக ஊழல், திமுக சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புலன்னு கொண்டு போனீங்கன்னா இது வெறும் அரசியல் கட்சியாக, ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான அரசியல் கட்சியாக இருக்குமே தவிர ஒரு இயக்கமாக இருக்காது. கட்சியாக இருக்குமே தவிர ஒரு இயக்கமாக இருக்காது. இயக்கம் வேற, கட்சி வேற. இயக்கம்ன்றது என்றைக்குமே இயங்கின்னு இருக்கும். கட்சின்றது ஒரு பர்பஸ்க்காக வரும், ஆட்சியை பிடிக்கணும்னு வருது கட்சி. இயக்கம்ன்றது வந்து இயங்கிட்டு இருக்கிறது தான் கட்சி. இயக்கம்ன்றது ஒரு கொள்கையோடு இயங்குறது. இயக்கம்ன்றது ஒரு கொள்கையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறது. இயக்கம்ன்றது கொள்கையில் இருக்கிற சில சிக்கலான விஷயங்களை தீர்த்து மக்களை வந்து மக்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்தி மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் அதன் மூலமாக ஓட்டு வாங்குறது. ஆக்சுவலாக நீங்கள் வெறும் நடைமுறை விஷயங்களை மட்டுமே பேசி போறீங்கன்னா நீங்கள் இயக்கமாக இருக்க மாட்டீங்க, ஒரு கட்சியாக இருப்பீங்க. அந்த கட்சியில் இருக்கிற தொண்டன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கல வச்சுக்கோங்க, ஆட்சிக்கு வரல வச்சுக்கோங்க, உங்களை விட்டு அடுத்த கட்சிக்கு போயிட்டே இருப்பான். அதனால இயக்க ரீதியாக அவனை தயார்படுத்தணும், கொள்கை ரீதியாக அவனை தயார்படுத்தணும், தத்துவார்த்த ரீதியில் அவனை தயார்படுத்தணும். இது எதுவுமே இல்லாத மேம்போக்கா நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஆதவ ஒரிஜினல் மாதிரி ஆட்கள்லாம் ஒரு பர்பஸோடு அந்த கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு விடுதலை திமுக கூட்டணியை பிளக்கணும், அவங்களுக்கு ஆதவ இவரை விடுதலை சிறுத்தைகள் வெளில கொண்டு வரணும். இல்லை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அடுத்த விட்டு ஆட்சிக்கு வரக்கூடாது, இல்லை ஸ்டாலின் ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. இது அவங்களுடைய நோக்கம். ஆதவ ஒரிஜினாவுக்கு ஒரு தனிப்பட்ட பர்சனல் அஜெண்டா இருக்குது. அதை நிறைவேற்றுறதுக்காக அவர் அந்த கட்சிக்கு போயிருக்கார். விடுதலை சிறுத்தைகள் இருந்தார், அவங்க முடிச்சுட்டு அவரை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பக்கம் பாமக, ஒரு பக்கம் வந்து சீமானோட கான்டாக்டில் இருக்காரு. அவர் விஜய்க்கு எவ்வளோ தூரம் நல்லது சொல்லுவாருன்னு நமக்கு தெரியாது. புஷி ஆனந்துக்கு tamilnadupolitics முழுக்க தெரியுமா தெரியாது, நமக்கு தெரியாது. அவர் கொஞ்சம் நல்லவராக இருக்கலாம், ஆனால் வல்லவராக இருக்காரான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஆட்களை வச்சுட்டு வந்து விஜய் என்ன பண்ணுவார்? விஜய் குறைஞ்சபட்சம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும் சார், பத்திரிகையாளர்களோட இன்ட்ராக்ட் பண்ணணும். பல விஷயங்கள் நம்ம சொல்லி தான் விஜயே பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஒரு தலைவர்களை குறிப்பிட்டு பேச மாட்டேன்றாரு, மோடி பேரையே சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்லாம் சொல்லும் போது அப்புறம் மோடி பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார், அமித்ஷா பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். பல விஷயங்களை வந்து நம்ம சமூக வலைத்தளங்கள்லையோ இந்த மாதிரியான தொலைக்காட்சி பேட்டிகள்லையோ நம்ம விஜய் பற்றி வைக்கிற விமர்சனங்கள் மூலமாக தான் அவர் தன்னை வந்து ஒவ்வொரு கட்டமாக எடுத்துன்னு வர்றாரு, திருத்தின்னு வர்றாரு. ஸோ இந்த சமயத்தில் உங்கள் தொண்டர்களை நீங்கள் எப்படி தயார்படுத்த போகிறீங்க? வெறும் கட்சி விசுவாசியாக தயார்படுத்த போகிறீங்களா, இல்லை ஒரு இயக்க விசுவாசியாக இயங்குற மாதிரி தயார்படுத்த போகிறீங்களா, என்றைக்குமே உங்களோட இருக்கிற மாதிரி தயார்படுத்த போகிறீங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உங்களை தயார்படுத்திட்டு அவங்க ஏமாற்றம் அடைஞ்சா வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க போகிறீங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் விஜய் போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகம். ஆனால் அவர் எடுத்து வச்சிருக்கிற அடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக எடுத்து வச்சிருக்காரு, அழுத்தமாக எடுத்து வச்சிருக்கார். ஆனால் இன்னும் அவர் செய்ய வேண்டிய காரியம் ஏராளம். அவர் வந்து சுயமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய அவசியம் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த அட்வைசர்ஸ் சொல்கிறத மட்டும் நம்பாமல் தானாகவே சிந்தித்து செயல்பட வேண்டிய கட்டத்துக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்த 10 மாத காலத்தில் அவர் வந்து அந்த அந்த இயக்கத்தை வந்து அதுபடி அமைத்துக் கொள்ளவில்லை என்றால், தொண்டர்களை வந்து அரசியல் மயப்படுத்தவில்லை என்றால், அரசியல் மயம்ன்றது தத்துவார்த்த ரீதியில் அரசியல் மயப்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக வந்து அவங்க ஒரு இன்வால்மெண்ட்டோட வேலை செய்கிறது ரொம்ப குறையும். லாங் ஸ்டாண்டிங்கில் அவங்க கூட இருக்க மாட்டாங்க அவங்க.
அங்க வந்து கூட்டத்தை பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது. அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியில் வந்து அவங்கள நீங்கள் தயார் பண்ணலைன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் தான் அவங்க இருப்பாங்க. ஒரு தோல்விக்கு அப்புறம் வெளியில் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ சீமான் வந்து 8% ஓட்டு வரையும் கொண்டு வந்திருக்காருன்னா ஏதோ ஒரு கமிட்டட் ஐடியாலஜியில் கொண்டு வந்திருக்காரு. அது கூட அடுத்த எலெக்ஷன் அவர் எவ்வளோ வாங்குவார் சொல்ல முடியாது. ஏன்னா பல விஜய் ரசிகர்கள் அங்கே அந்த ஐடியாலஜிக்கும் கமிட் ஆகியிருக்காங்க. அதனால தான் விஜய் வந்து தமிழ் தேசியத்தையும் ஒரு கண்ணாக சொல்கிறார். ஆக்சுவலாக அவருக்கு தெரியும், அவருடைய ஆட்கள் கொஞ்சம் பேர் வந்து சீமான்ட்ட போயிருக்காங்க, அவங்க திரும்பி வருவாங்கன்னு தெரியும். அதுக்காக தான் அந்த விஷயத்தையும் அவர் சொன்னார். ஸோ அது மாதிரி இருக்கும்போது திராவிடமோ தமிழ் தேசியமோ இதெல்லாத்தையும் பற்றி கிளியராக விளக்கி அவங்கள வந்து உங்கள் கூட நீண்ட காலம் தக்க வச்சு கொள்ளணும்னா அவர்களை வந்து அந்த அளவில் எஜுகேட் பண்ணணும். வெறும் ஆட்சி மாற்றம் போன்ற விஷயங்களை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஃபெயில் ஆகிட்டீங்க வச்சுக்கோங்க, உங்ககிட்ட நீண்ட நாட்கள் இருக்க மாட்டாங்க, அடுத்த கட்சிக்கு தாவுவாங்க. ஏன்னா இங்கெல்லாம் இன்றைக்கி அரசியல்ன்றது என்ன, எங்கே லாபம் கிடைக்குமோ அங்கே போகிறது தான் அரசியல். ஆனால் தத்துவார்த்த ரீதியில் ஒருத்தன் இன்வால்வ் ஆகிட்டான்னா, திராவிடமோ ஒரு தமிழ் தேசியமோ இன்வால்வ் ஆகிட்டான்னா அவன் உங்கள் கூட லாங் ஸ்டாண்டிங்காக இருப்பான். அதுக்கான வேலைகளை நீங்கள் செய்யணும். அன்றைக்கி வந்த கூட்டம் வந்து ஓட்டாகணும்னா அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்படணும். அரசியல் மயப்படுத்தினா தான் அவங்க உங்களுக்கு ஓட்டாவாங்க.
விஜய் தனிச்சு நின்று ஒரு பக்கம் ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு நம்புறாரு போல, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் தனித்து நிற்கலாம் சார், பட் ஆட்சியெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு ஓட்டு வராது அவருக்கு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஆதவ அர்ஜுனா வந்து தொலைக்காட்சியில் பேசுகிறவங்களெல்லாம் பற்றி குறிப்பிடுறாரு. அவங்க ஏசி ரூமில் உட்காந்து பேசுகிறாங்கன்னு எல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் வந்து ஒரு வித அனுபவத்துக்கு பின்னாடி இருந்து தான் பேசுகிறாங்க. இவர் எப்போ வந்து இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, இவர் வந்து ஸ்ட்ராட்டஜியெல்லாம் போடுறாரு. நான் கேட்குறேன், பேசுகிறவங்க எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்குது சார். அவங்க 30 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் இந்த அரசியலை பார்த்துட்டு தான் பேசுகிறாங்க. நம்ம விஜய் வந்து தனியாக நின்று ஆட்சிக்கு வர மாட்டார்னு இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக அவர் போனார்னா ஆட்சிக்கு வர மாட்டார். இப்போ அவங்க அப்படி ஒரு எண்ணம் முதல்ல அவங்களுக்கு இருந்தது, நம்மளோட இதை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அது கடைசியில் அமையலைன்னா வேறு வழியில் அப்படி தான் போயாகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 15-20 பேர் அசம்பிளிக்குள்ளே போக முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணமும் வந்திருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதனால தான் ஒரு கூட்டணியை தேடுறாங்க. அது அதிமுக வந்தது, அதை வந்து கோட்டை விட்டாங்க, ரொம்ப அதிகமாக பேசி கோட்டை விட்டாங்க. இப்போ மீண்டும் வருமானம் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. தனியாக போனாங்கன்னா நிச்சயமாக ஓட்டு வாங்குவாங்க. ஆனால் ஒரு இடம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். விஜயகாந்த் மாதிரி ஆகிடும் கிட்டத்தட்ட. அப்புறம் விஜய் மட்டுமே வேணால் வின் பண்ணலாம், மற்றவங்க வின் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வாக்கு வங்கி அரசியல்ன்றது சாதாரண அரசியல் கிடையாது. கீழ் லெவலில் வந்து நீங்கள் இன்றைக்கி ஓட்டுக்கள்லாம் இன்றைக்கி தேர்தல் என்பது பணம் சம்மந்தப்பட்டது. ஆக்சுவலாக உங்கள் ஆட்கள்லாம் எவ்வளோ தூரம் வசதியாக இருக்காங்கன்னு தெரியாது. 234 கான்ஸ்டியூன்சியில் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி வசதி உள்ள ஆட்கள் நிற்க வைப்பீங்களா? ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு 25 கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கும். உங்களால் முடியுமா? உங்கள் ரசிகர்கள் வந்து என் கேண்டிடேட் ஆனால் முடியுமா? அது வந்து நம்ம யதார்த்தத்தை பேசுகிறோம். நம்ம வந்து அது நடக்குது, நடக்கலைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் ரசிகர்கள் உங்களுக்கு ஓட்டு போடலாம். அந்த ஓட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிற அளவு இருக்காது. குறிப்பிட்ட அளவு ஓட்டு வங்கியை சேர்க்குமே தவிர ஜெயிக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால் தனியாக போகிறது உங்கள் தவிர்க்க முடியாத சூழலில் நீங்கள் தனியாக போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் தனியாக போய் உங்கள் ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எடுத்த உடனே அசம்பிளிக்குள்ளே நுழையணும்னு அவங்களுக்குள்ள சில ஒரு ஆசை இருக்குது. அதில் 20-30 சீட் வாங்கலாமா அப்படின்னா கூட்டணி போக வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அதிமுக கூட்டணி பெட்டர்னு நினைக்கிறாங்க. முதல்ல வந்தது விட்டுட்டாங்க, வடை போச்சேன்னு இப்போ நான் நினைக்கிறாங்க. சரி, திருப்பி வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்க்குறாங்க. பாஜக அதிமுகக்குள்ள பிரச்சனை வருமா? எடப்பாடி தான் வந்து உங்களுக்கு முதுகில் குத்துறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனவராச்சே, ஒருவேளை குத்திட்டு வெளில வருவாரா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. வந்தால் ஒருவேளை நம்ம கூட்டணி அமைக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
திருமாவளவன் பெரும்பாலும் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணக்கூடியவர். பொதுவாக அரசியல் கட்சிகள்ன்றப்ப அவங்களுக்கு கூட்டணின்றது சொல்ல முடியாது, தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி வைப்பாங்க. ஆனா பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அவர் தடை போடுறது போல தவெகவுக்கும் அவர் தடை போடுறாரு, கூட்டணி கதவுகளை அடைச்சு வச்சுட்டான்றது. இவ்வளவு ஹார்ஷா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா அவர் மேலே தொடர்ந்து வந்து ஒரு சந்தேக கணைகளை வீசிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து அவர் திமுகலேருந்து வந்துடுவார், திமுகலேருந்து வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சந்தேக கணைகளை வீசுறது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, திமுக காலை நக்கிட்டு இருக்காரு, திமுக விட்டா வேற கதி கிடையாது. அது அவங்க சுயமரியாதை தன்மானத்துக்கு வந்து ஒரு அஃபெக்ட், ஒரு பாதிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதான் அவங்களும் ஒரு கட்சியாக 99லேருந்து இயங்கிட்டு இருக்காங்க சார். தேர்தல் அரசியலில் 3 தேர்தலாக திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. சின்னத்தை வந்து மீட்டெடுத்திருக்காங்க, தனி சின்னம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு கடந்த ஒரு 3 தேர்தலாக வெற்றி பாதையில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க திமுக அரசாங்கத்தோட திமுகவோட சில விஷயங்களை கருத்து வேறுபாடோடு இருக்காங்க. கருத்து வேறுபாடோடு இருக்காங்கன்றதை அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இணைச்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு அவங்கள இணைச்சிருக்கு. ஆனால் இங்கே அதிமுகலாம் பாஜக எதிர்ப்பில் தீவிரமாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ அவங்க பாஜகவுடைய கூட்டணி வச்சுட்டாங்க. முதல்ல வந்து திருமா சொன்ன மாதிரி அதிமுகவில் அவரை கூப்பிட்டுக்கிறதுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டரையும் கொடுத்துருக்காங்க, அது வரையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதிகமான சீட்டு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் எல்லாமே கொடுக்கறதா சொல்லி அவர் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இவர் வந்து போகலை. அவர் ஆக்சுவலாக தாவேக்காலையும் இவர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. என்னென்னா, இங்கே தலித்துகள் இங்கேருந்து போயிட்டா திமுக கூட்டணி கொஞ்சம் ஷேக் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுக கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம் காணும். ஏன்னா தலித் ஒரு பெரிய வாக்கு வங்கி இல்லையா? ஸோ அது வந்துட்டுனா ஒட்டுமொத்த தலித்தும் வந்து விடுதலை சிறுத்தைகள் பக்கம் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கணிசமான அளவு தலித்துகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு போடுறாங்க, மத்திய வட மாவட்டங்களில் ஓட்டு போடுறாங்க. ஸோ அப்படி வந்துட்டா வந்து பெட்டராக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. அடிப்படையான விஷயம். அதனால் எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை இழுத்துடணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா ஒர்க் பண்ணுறாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தைகளை வெளியில் இழுக்கணும்னு ஒர்க் பண்ணுறாரு. அது அவருக்கு அசைன்மெண்ட் யார் கொடுத்துருக்காங்கன்னா RSS கொடுத்துருக்காங்களா அவருக்கு அசைன்மெண்ட்டு. விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியிலேருந்து இழுக்கிறதுக்கான அசைன்மெண்ட்டை ஆதவ அர்ஜுனாவுக்கு கொடுத்துருக்கிறது RSS. இது சொல்கிறது யாருன்னா விசி காலனிலே சொல்கிறாங்க, நம்மகிட்ட சொல்கிறாங்க, சார் அவர் RSS அசைன்மெண்ட்டில் உள்ளே போயிருக்கார் சார், அவர் எங்களை வந்து இங்கேருந்து இழுக்கணும்னு பார்க்குறாரு, இதை தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து அவரை வெளில அனுப்பிச்சோம். நாங்கள் எங்கள் தலைவர் கொஞ்சம் தலித் அல்லாத ஒருத்தர் நம்ம கட்சிக்கு வராருன்னு முதல்ல சேர்த்தோம் நாங்கள். ஆனால் அவருடைய அந்த விஷமம் தெரிஞ்சு போச்சு, அவர் ஒரு இதோட ஒரு அஜெண்டாவோட வராருன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால நாங்கள் அவரை வெளில அனுப்பிச்சிட்டோம் சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ திருமாவளவன் வந்து அவர் தன்மானம் சுயமரியாதை பாதிக்கும் போது அவர் வந்து இது மாதிரி சொல்கிறார், நான் கதவு மூடிட்டேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்னன்னா, திருப்பி திருப்பி அவரை வந்து நீ வெளில வந்துருவாங்க, விசிகா வெளில வந்துடும், விசிகா வெளில வந்துடும் நீங்கள் சொல்லும்போது அவருக்கு வந்து ஒரு சுயமரியாதை அஃபெக்ட் ஆகுது, தன்மானம் அஃபெக்ட் ஆகுது. அவர் இப்போ இருக்கிற சூழலில் வந்து திமுக கூட்டணி விட்டு வர வேண்டிய அவசியம் இதுவரையும் இன்னி வரையும் அவருக்கு எழலை.
அதில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் அவர். அதனால் கருத்து வேறுபாடெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கருத்து வேறுபாடெல்லாம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலுமே இந்த கூட்டணி தான் வந்து இந்தியாவுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி சரியான கூட்டணியாக இருக்கும்னு அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. ஆன்டி பிஜேபி லைனில் ஆன்டி பாமக வேறு. ஸோ அந்த பாமக இல்லாத ஒரு அணியாக வேறு திமுக அணி இருக்கிறதுனால அதனால தான் இவர் சொன்னார், யார் நம்ம சிஎம் பேட்டியில் சொன்னார், பாமகவோட திமுகவுக்கு கூட்டணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார் இல்லையா? ஏன் சொன்னார்னா விசிகாவுக்கு தான் சொன்னார். ஆக்சுவலாக நாங்கள் பாமக சேர்க்குற ஐடியா இல்லைன்னு சொன்னார். ஸோ அதனால் விசிகாவுக்கு இதை விட கம்ஃபர்டபுளான கூட்டணி கிடையாது. அதனால் அவங்க சுயமரியாதை தன்மானம் அஃபெக்ட் ஆகும்போது அவங்க வந்து இது மாதிரி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வராங்க. கதவு மூடிட்டோம் கதவு மூடிட்டோம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வராங்க. இதுக்கு நயினார் நாகேந்திரன் முன்னாடி வர்றார் முந்திரி கொட்டை மாதிரி, நீங்கள் எதுக்கு பதில் சொல்கிறீங்க, அதிமுக கதவு நீங்கள் யார் மூடுறதுக்கு அப்படின்னு. அதிமுகவை பற்றி பேசினா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? நீங்கள் பாஜக எதுக்கு அதிமுகவோட டிஃபெண்டுக்கு? அது அவங்களே நீங்கள் அவங்க பதில் சொல்லிட்டு போகிறாங்க. துணை முதல்வர் பதவி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இப்போ நிறைய சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு கூப்பிட்டதா திருமாவளவன் சொல்கிறாரு. அது இல்லை ஆமான்னு சொல்கிறது வந்து அதிமுகலன்னு சொல்லணும். அது என்ன நயினார் நாகேந்திரன் என்ன வந்து சப்பக்கட்டு கட்டின்னு இருக்காரு? அவர் ஏன் அதிமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டுறாரு? அவருக்கு என்ன வேலை இருக்குது? தேவையில்லாமல் ஏன் வாலண்டியரை வண்டியில் ஏறுறாரு? அதனால் திருமாவளவனை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணியில் தொடர்ந்து இருப்பார். ஆனால் அவருடைய தன்மானம் சுயமரியாதை அஃபெக்ட் ஆனதுனால அவர் கொஞ்சம் வேகமாக ரியாக்ட் பண்ணிட்டார்.
ஒரு சில பேர் சொல்றாங்க விஜய்னால ஒரு வேளை ஆட்சியை பிடிக்க முடியாம போலாம், ஆனா யாருமே முழுசா ஆட்சிக்கு வர முடியாம பண்ண முடியும் விஜயால.
விஜய் வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி மாறிடுவாரோ அப்படின்ற மாதிரி, எப்படி இந்த 2016 மக்கள் நல கூட்டணி 8% நினைக்கிறேன் அந்த சமயத்தில் வாங்கிட்டு, அது பார்லிமெண்ட் தேர்தலில் 18 வாங்கினாங்க. இது வாங்கிட்ட பிறகு அவங்க ஓட்டை பிரிக்கிறதுனால யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு நிலைமை வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அதானே சொல்ல வரீங்க நீங்கள். அது யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு நிலை அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக நான் சொல்கிற மாதிரி கூட்டணி அமைஞ்சதுன்னா போட்டின்றது வந்து திமுக அணிக்கும் அதிமுக அணிக்குமான போட்டியாக மாறிடும் அது ஆக்சுவலாக. அப்போ வந்து தவெகவும் சீமானுக்குமே வந்து ரொம்ப குறைந்த அளவு ஓட்டு தான் கிடைக்கும். அதனால் வந்து அப்போ வந்து யார் மெஜாரிட்டி, இந்த ரெண்டு அணியில் ஒரு மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அது மாதிரி சொல்கிறது வந்து சரியான பார்வை கிடையாது. அப்போவும் வந்து தனித்து மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பு ஒரு கட்சிக்கு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு கட்சிக்கோ இல்லை ஒரு கூட்டணிக்கோ இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ, விஜய் பிரிச்சாலும் கூட,
விஜய் பிரித்தாலும் கூட கண்டிப்பாக அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
திமுகவுக்கு பெனிஃபிட்னு நினைக்கிறீங்க?
திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியுது இல்லை, மூணா பிரியுது இல்லை. அப்போ திமுக தனது ஆதரவு ஓட்டுகளை வாங்க, ஆதரவு ஓட்டு திமுக ஆதரவு ஓட்டு திமுகவுக்கு தானே சார் போகும், விஜய்க்கு போகாது.
இல்ல, திமுகவுன்னு ஓட்டு ஆதரவு ஓட்டும் பிரியும்ல, விஜய்க்கு போகாதா?
மைனாரிட்டி ஓட்டெல்லாம் முழுக்க காங்கிரஸும் திமுகவும் ஒன்றா இருக்கிற வரையும் ஒரு மைனாரிட்டி ஓட்டு போட மாட்டான் விஜய்க்கு. காங்கிரஸ் தான் சார் அவங்க லட்சியம். இது மைனாரிட்டிகளோட ஒரே நம்பிக்கை காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் திமுக அணியில் இருக்குல்ல, அதனால அந்த ஓட்டு முழுக்க திமுக அணிக்கு தான் வரும். சப்போஸ் காங்கிரஸ் இல்லை வச்சுக்கோங்க, மைனாரிட்டி கொஞ்சம் யோசிப்பாங்க. காங்கிரஸ் இருக்கிற அணிக்கு தான் மைனாரிட்டியோட வாக்கு முழுசாக போகும். 80% வாக்கு அங்கே தான் போகும், விஜய்க்கு போகவே போகாது. டெஃபினட் அது.
நிறைய விஷயங்களை பேச முடியும். நன்றி சார்.
Thank you.